வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். நாம் இன்னைக்கு பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் எட்டு. வாங்க கதைக்குள்ள போவோம். சென்னை வந்து இறங்கியவுடன் அங்கு நின்ற சக்கரவர்த்தியிடம் அழுது கொண்டே வீட்டிற்கு போக வேண்டும் என்று கூறினாள். சக்கரவர்த்தி எவ்வளவு சமாதானப்படுத்தியும் அவள் கேட்கவில்லை. அதற்கான காரணமும் கூறவில்லை. வேறு வழியின்றி சக்கரவர்த்தி மறுபடியும் விமான நிலையத்திற்கு அழைத்து வந்து உடனே தூத்துக்குடி கிளம்பிவிட்டனர். அப்போதுதான் அவர்கள் ஊர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தின் நடுவே நின்ற தன் தந்தையை கண்டதும் ஓடிச் சென்று அணைத்து, எனக்கு அபிஷேக் வேண்டாம் என்று உரக்க கத்தினாள். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. அனைவரும் அவளுக்கு எடுத்து கூற முன் வந்தனர். ஆனால் அவள் மனமோ அபிஷேக் தன்னை விரும்பவில்லை, கட்டாயப்படுத்தினால் தனக்கு தாலி கட்ட நினைக்கிறான் என்பதும் நன்றாக புரிந்தது. எனவே அவன் அவனுக்கு பிடித்த வாழ்க்கையை வாழட்டும் என்றுதான் அக்னி திருமணம் வேண்டாம் என்று கூறினாள். இது எதையும் புரிந்து கொள்ளாத அபிஷேக் தங்கள் திருமணத்திற்காக வாங்கி வைத்திருந்த தாலியை எடுத்து அவளுக்கு போட்டுவிட்டான். இதில் அனைவரும் அதிர்ச்சியாகிவிட்டனர். ஒரு துளி காதலும் இல்லாமல் வெறும் ஈகோ மட்டுமே கொண்டு அபிஷேக் இதனை செய்தான் என்பதை புரிந்து கொண்ட அக்னி தாலியை கழட்ட முற்படும் போது அங்கே அபினவ் அக்னி என்று கத்திக்கொண்டே கீழே விழுந்தார். அனைவரும் அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனை சென்றனர். அப்போதுதான் அபிஷேக் தான் செய்த தவறை உணர்ந்தான். தன்னால் தான் அனைத்தும் என்ற குற்ற உணர்ச்சியுடன் மருத்துவமனை அறையின் வாயிலில் காத்து கிடந்தான். இங்கு அக்னியோ எதற்காக கண்ணீர் விடுகிறோம் என்பது வரையறுக்கப்படாமல் இருந்தது. கட்டாய திருமணத்திற்கு அழுவதா அல்லது தந்தையின் நிலையை நினைத்தால் அழுவதா என்பது போல் அவளது நிலை இருந்தது. மருத்துவர் வெளியே வந்து அபினவ் தனது கடைசி நிமிடங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று கூறியவுடன் அனைவரும் உள்ளே சென்றனர். அபினவ் சிரித்துக்கொண்டே அனைவரையும் ஒருமுறை பார்த்தார். பின் அக்னியை தன்னருகே அழைத்து நெற்றியில் முத்தமிட்டு, உன் திருமணத்தை அப்பா பார்த்து விட்டேன். இனிமேல் எனக்கு எந்த கவலையும் இல்லை. சக்கரவர்த்தியும் லட்சுமியும் உன்னை மகளாக பார்த்து கொள்வர். நீ நினைப்பது போல அபிஷேக் கெட்டவன் அல்ல. அவன் என் வளர்ப்பு, அது தவறாகாது. இந்த நொடி முதல் நீ அவனின் மனைவி. எக்காரணம் கொண்டும் அவன் அணிந்த தாலியை நீ கழட்டக்கூடாது என்றார். பின் தன் மருமகன் அபிஷேக்கை அருகில் அழைத்து நெற்றியில் முத்தமிட்டு, உங்களுக்கு மகனாக பிறப்பேன், நீ எந்தவித குற்ற உணர்வும் பட தேவையில்லை என்றார். சக்கரவர்த்தி மற்றும் தனது நண்பர்கள் அனைவரையும் அருகில் அழைத்து கட்டிக்கொண்டார். தனது தங்கைகள் லட்சுமி, மதி மற்றும் லசிதா அனைவரையும் அருகில் அழைத்து நெற்றியில் முத்தமிட்டார். தனது மனைவியின் கையை பிடித்து அருகில் அமர வைத்து, என்னை மன்னித்து விடு, கடைசி வரை உன்னை கண்கலங்காமல் பார்த்து கொள்வேன் என்ற வாக்குறுதியை என்னால் நிறைவேற்ற முடியவில்லை. ஆனால் உன்னை தனியாக விட்டு செல்லவில்லை. உனக்காக இத்தனை சொந்தங்கள் இருக்கிறது என்று கூறிக்கொண்டே அவரது மடியில் உயிர் துறந்தார். அந்த நிகழ்வை தற்போது நினைத்து உடல் சிலிர்க்க முகமெல்லாம் வேர்க்க எழுந்து அமர்ந்தான் அபிஷேக். தன்னருகே குழந்தையாய் தூங்கும் தன் மனைவியை அணைத்து கொண்டு, அவள் கூறிய வார்த்தைகளை மீண்டும் செவியில் போட்டுக்கொண்டான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது அக்னி தன்னை காதலித்த விஷயம். மேலும் மேலும் அபிஷேக்கின் மனம் குற்ற உணர்ச்சியில் கனத்தது. இதற்கு முன் காலம் தாழ்த்தக்கூடாது, எப்படியாவது அக்னியை தன்னுடன் இருக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தவனாக மனைவியை அணைத்து கொண்டு தூங்கினான். காலை பொழுது அழகாக விடிந்தது. அபிஷேக் தான் முதலில் கண் விழித்தான். கண் விழித்ததும் கண்டது தன் மனைவி முகம் தன் நெஞ்சோடு சேர்ந்து இருந்ததைத்தான். நெற்றியில் முத்தமிட்டு அக்னியை எழுப்பினான். அக்னி கண் விழித்ததும் கண்டது தன் அருகில் இருக்கும் தன் கணவனின் நெருக்கத்தைத்தான். அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்தாள். அப்போதுதான் அவளுக்கு நேற்று நடந்தது ஞாபகத்திற்கு வந்தது. ஏதும் கூறாமல் அவசர அவசரமாக குளியலறை புகுந்து கொண்டாள். குளித்த பின்புதான் புரிந்தது தான் எதுவும் எடுத்து வராமல் குளியலறையில் இருப்பது. என்ன செய்வது என்பது புரியாமல் நெடுநேரம் நின்றாள். பிறகு வேறு வழியில்லாமல் அபிஷேக்கிடம் கேட்கலாம் என்று வாய் திறக்கும் முன்பே அபிஷேக்கின் குரல் கேட்டது. அபிஷேக், அக்னி, உனக்கு தேவையானவை அனைத்தும் கட்டிலில் உள்ளது. நான் வெளியே செல்கிறேன், வந்து எடுத்துக்கொள் என்று கூறிவிட்டு அவன் பக்கத்து அறையில் உள்ள குளியல் அறைக்கு சென்று விட்டான். அக்னி மற்றும் அபிஷேக் ஒரே நேரத்தில் அறையிலிருந்து வெளிவந்தனர். அக்னி ஒரு நிமிடம் அபிஷேக்கை பார்த்து மெய்மறந்து நின்று விட்டாள். பின்னர் நேற்றைய பொழுது நினைவுக்கு வர நாணம் கொண்டு சிரம் தாழ்த்தி கொண்டாள். இங்கு அபிஷேக்கின் நிலையோ பரிதாபமாக இருந்தது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போன்ற இவ்வளவு அழகான மனைவி அருகில் வைத்தும் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறோமே என்பது போல பார்வையிலேயே அவளை முழுவதுமாக தின்று கொண்டிருந்தான். பின்னர் அபிஷேக்கின் தொலைபேசி அழைப்பில் தங்கள் காதல் உலகத்திலிருந்து நிகழ் உலகத்திற்கு வந்தனர். லட்சுமி அம்மாதான் அழைத்திருந்தார். அபிஷேக், நேரமாகிவிட்டது, நீங்கள் இன்னும் வரவில்லையா என்று கேட்டார். அபிஷேக் கைகளால் அக்னிக்கு பின்னாடி வருமாறு சைகை செய்து கொண்டு கார் இருக்கும் இடம் நோக்கி நடந்து சென்று கொண்டே தனது அன்னையிடம் இன்னும் கால் மணி நேரத்தில் வந்து விடுவோம் என்று கூறிவிட்டு காரை எடுத்தான். இவர்கள் சிறிது நேரத்திலேயே திருமண மண்டபத்தை அடைந்திருந்தனர். இருவரும் ஒன்றாக மண்டபத்தின் உள்ளே வரும்போது அனைவர் கண்ணும் இவர்கள் மேல்தான் இருந்தது. அவ்வளவு அழகாக இருந்தார்கள். அப்போது அங்கு வந்த Sakthi, made for each other அண்ணா என்று கூறி அவர்களை வெட்கம் கொள்ள செய்துவிட்டாள். பின்னர் பல திருமண சடங்குகள் நடைபெற்று திருமணம் இனிதாக நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்தவுடன் அனைவரும் மண்டபத்தில் ஒன்றாக அமர்ந்து சிரித்து பேசி விளையாடி கொண்டிருந்தனர். அபிஷேக் பார்வை அக்னியை விட்டு விலகவில்லை. அதை உணர்ந்ததாலோ என்னவோ அக்னி தலை குனிந்து கொண்டு சக்தியிடம் பேசிக் கொண்டிருந்தாள். பிரியாவின் திருமணம் இனிதே நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து சொந்தங்கள் அனைவரும் மண்டபத்தின் ஒவ்வொரு பக்கமும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சக்கரவர்த்தி மற்றும் தனது குடும்பத்தினர் அனைவரும் அமர்ந்திருக்கும் இடத்தை நோக்கி லசிகா கோபமாக வந்தாள். அவன் அருகே தலை மற்றும் கை கால்களில் கட்டுடன் செந்திலும் உடன் வந்தான்.
லசிகா கோபமாக அபிஷேக்கை நோக்கி, உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? என் அண்ணனை கொன்றது உனக்கு போதாதா? என் பையனை இப்படி அடித்து உதைத்திருக்கிறாய்? சக்கரவர்த்தி, லசிகா என்ன நடந்தது கூறு, ஏன் அபிஷேக் மீது பழி போடுகிறாய்? லசிகா அபிஷேக்கை கை நீட்டி, இவன்தான் என் பையனை அடித்தது, வேண்டுமென்றால் உங்கள் பையனிடம் கேட்டு பாருங்கள் என்றார். அக்னி அபிஷேக்கை பார்த்தாள். அந்த நேரத்தில் அர்ஜுன் அங்கு வந்து, உங்கள் பையனை உயிரோடு விட்டு வைத்துள்ளான் என்பதில் சந்தோஷப்படுங்கள். அவன் அக்னியிடம் தவறாக நடந்து கொள்ள பார்த்தான், அதனால் தான் அவன் புருஷன் உங்கள் பையனை நன்றாக கவனித்துள்ளான் என்று நக்கலாக சிரித்தான். லசிகா கோபத்தை அக்னியிடம் திருப்பினாள். ஏண்டி, நீ என்ன பெரிய அழகியா? உன்னை என் பையன் பார்ப்பதற்கு நீயே ஒரு வாழா வெட்டி, என் அண்ணனை முழுங்கியவள் என்று பேசிக்கொண்டே போகும்போது பலத்த சத்தத்துடன் அடி விழுந்தது. கன்னத்தை பிடித்து நிமிர்ந்து பார்த்தார் லசிகா. அவரால் தன் கண்களையே தன்னால் நம்ப முடியவில்லை. ஏனென்றால் அவரின் முன்னால் காளி வடிவமாய் நின்றது தனது அண்ணி அமிர்தா. ஏனென்றால் அமிர்தா அபினவுடன் திருமணம் ஆனதிலிருந்து லசிகா என்ன கூறினாலும் எதிர்த்து பேசாதவர். அவர் தன்னை அடித்தது லசிகாவால் நம்ப முடியவில்லை. அவர், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்னோட பொண்ணோட வாழ்க்கையில தலையிடுவதற்கு உங்க பையன் ஒரு அயோக்கியத்தனம் செஞ்சாலும் அதை கண்டித்தது உங்களுக்கு முடியவில்லை. நீங்கள் என் மாப்பிள்ளையை ஏன் குறை கூறுகிறீர்கள்? நாங்கள் அனைவரும் பிரியாவிற்காகத்தான் இங்கு வந்தோம். அவள் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இனிமேல் சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு என்னிடம் வந்து விடாதீர்கள் என்று குழப்பமாக கத்திவிட்டு தன் மகளை கூட்டிக் கொண்டு வெளியே சென்று விட்டாள் அமிர்தா. மறுபடியும் அபிஷேக் மற்றும் அக்னியின் மனம் குற்ற உணர்ச்சியில் வாடியது. மீண்டும் மீண்டும் மனக்குழப்பம் வந்ததுதான் மிச்சம். இவ்வளவு நேரம் இருந்த மோன நிலை இப்போது இருவரிடத்திலும் இல்லை. அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றனர். சக்கரவர்த்தி, லக்ஷ்மி, அமிர்தா, அபிஷேக் மற்றும் அக்னி அனைவரும் அமிர்தாவின் வீட்டிற்கு வந்தனர். அவர்களை இறக்கிவிட்டு ஏதேதோ காரணங்கள் கூறிவிட்டு தனது பண்ணை வீட்டிற்கு வந்து விட்டான் அபிஷேக். அவனது மனம் நிலையாக இல்லை. தனது அறைக்கு சென்றான். அங்கு நேற்று இருந்த மோன நிலையை யோசித்து பார்த்தான். இதழோடு புன்னகை பரவியது. மனம் சற்று லேசாக இருப்பது போல தோன்றியது. தனது மனதில் உள்ள குழப்பங்களை தீர்ப்பதற்காக அருண் எண்ணுக்கு அழைத்தான். அபிஷேக், அருண், எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா. அருண், நீ எல்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனா ஃபோன் பண்ணா உடனே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இப்படி தான் கேட்கணும், புலம்பக்கூடாது. அபிஷேக் ரெண்டு நாட்களாக நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் அருணுடன் பகிர்ந்து கொண்டான். அருண், அபிஷேக், உனக்கு குற்ற உணர்ச்சி இருப்பது சரிதான். நீ ஒன்று நினைத்துக்கொள், தவறு செய்பவர்கள் என்பவர்கள் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் தவறு தவறுதான். அதற்கான தண்டனையும் அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும்.
ஆனால் தனது தவறை ஒப்புக்கொண்டு அதை திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்திக் கொள்வது மட்டுமே மனிதனாக முடியும். தவறு செய்வது மனித குணம். அதனால் நீ அந்த தவறை சரி செய்வதற்காக மட்டுமே அங்கு சென்றுள்ளாய் என்பதை முதலில் புரிந்து கொள். அபிஷேக், அருண், நேற்று இரவுதான் அக்னி என்னை விரும்பியது தெரிய வந்ததும் அவள் எனக்காக செய்ததை என் ஈகோவால் எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்திவிட்டேன். அதற்கான பெரிய விலையாக மாமாவின் உயிர் போய்விட்டது. எனக்கு எப்படி அக்னியை நெருங்குவது என்பது மிகவும் பயமாக உள்ளது. அருண், இதற்கு ஒரே ஒரு தீர்வு உள்ளது அபிஷேக். அபிஷேக், என்ன அருண்? அது என்னவென்றாலும் சொல், அதன்படி நடந்து கொள்கிறேன். அருண், அபினவ் மாமா திரும்ப வர வேண்டும், நீ திருப்பி கொண்டு வா. அபிஷேக், அருண், இறந்தவர் எப்படி திரும்ப வர முடியும்? அருண், அபிஷேக், மாமா கூறியது உனக்கு ஞாபகம் இல்லையா? உனக்கு மகனாக வருவேன் என்று கூறினார். அவ்வாறு நடந்தால் உங்களது குற்ற உணர்ச்சி நீங்கிவிடும். அபிஷேக், அது நடப்பதற்கு என் அக்னி என்னை முழுமனதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, என்னுடைய விஷயம் இருக்கட்டும். நீ எப்போது இந்தியா வருகிறாய்? பிசினஸ் எப்படி போய்க் கொண்டிருக்கிறது என்று பொதுவாக இருவரும் பேசிவிட்டு வைத்தனர். அபிஷேக் அக்னியின் நினைவுகளில் அப்படியே கண்ணுறங்கினான். அக்னி தன் அறை வந்தவுடன் உடை மாற்றுவதற்காக புடவையில் கை வைக்கும் போது தன்னவன் தன்னை பார்ப்பது போல ஒரு பிரம்மை தோன்றியது. ஒரு நிமிடம் அவன் வந்துவிட்டதாகவே இவள் எண்ணிவிட்டாள். அறை முழுதும் தன்னவன் வாசமே நிறைந்ததாக தோன்றியது அக்னிக்கு. புடவையை மாற்ற தோன்றாமல் அபிஷேக்கின் சட்டை ஒன்றை கட்டிக்கொண்டு அப்படியே மெத்தையில் படுத்துவிட்டாள். அப்போது தொலைபேசி அழைப்பை பார்த்துவிட்டு சிரிப்பை உதிர்த்தாள் அக்னி. அழைத்தது சக்தி. சக்தி, அக்னி, நீ தனியா இருக்கியா? அண்ணா கூட இருக்காயா? உன்னிடம் பேச வேண்டும் என்று பீடிகையுடன் ஆரம்பித்தாள். அக்னி, நான் எனது அறையில் தான் இருக்கிறேன். அவர் பண்ணை வீட்டிற்கு போய்விட்டார். சக்தி, அண்ணாக்கு ஏதும் பிரச்சனையா? எதற்காக எங்கே தங்காமல் அங்கே சென்றார்? அக்னி, அதெல்லாம் ஒன்றுமில்லை. அவர் பிசினஸ் மீட்டிங் ஆன்லைனில் இருப்பதால் அங்கு சென்றால் பிரைவசி இருக்கும் என்று சென்று விட்டார். இப்போது சொல், எதற்காக அழைத்தாய்? சக்தி சிறிது வெட்கத்துடன், என்னுடைய திருமணம் பற்றி காலையில் பேசினேன் அல்லவா? நீ ஒன்றும் கூறவில்லை, அதனால் தான் இப்போது கால் செய்தேன். அக்னி ஒரு புன்னகையுடன், எனக்கு அது நீ பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் போதே தெரியும். அண்ணா என்னிடம் கூறிவிட்டார். உனது படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்பதால் மட்டுமே தனது காதலை உன்னிடம் தெரிவிக்கவில்லை. அதன் பின் தெரிவிக்கலாம் என்றால் எங்களது வாழ்க்கை இப்படியானதால் மேற்கொண்டு எதுவும் உன்னிடம் பேசவே இல்லை. அதனால்தான் நேரடியாக திருமணம் செய்வதற்கு முடிவெடுத்து விட்டார். எனக்கும் தெரியும். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அண்ணாவிற்கு உன்னை தவிர வேறு யாரும் ஜோடியாக என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது சக்தி. சக்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ அபிஷேக் அண்ணாவை ஏற்றுக்கொண்டாயா?
அக்னி, அவர் என்னை வெறுக்கும் போது நான் அவரை காதலித்தேன். இப்போது அவர் கண்களில் எனக்கான காதலை பார்த்து கொள்கிறேன். பார்த்த பின்பும் எப்படி எங்கள் காதலை தோற்க விடுவேன்? இது எங்கள் இருவருக்கும் இடையில் ஒரு கோடு போன்று நெருடல் இருக்கிறது. அது எப்படியும் கூடிய சீக்கிரம் சரியாகிவிடும். அதனால் எங்களை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு அண்ணனை பற்றி கனவுகள் காண் என்று கூறிவிட்டு தூக்கம் வருவதாக கூறி வைத்துவிட்டாள். அக்னி மனம் பெரும் நிம்மதி அடைந்ததால் கண்கள் தானாக தூக்கத்தை தழுவிக்கொண்டது. காலை நேரம் அழகாக விடிந்தது. இதற்கான தென்றல் காற்று அபிஷேக்கை எழுப்பியது. மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது அபிஷேக்குக்கு. விசில் அடித்துக்கொண்டு தனது காலை நேர உடற்பயிற்சியை செய்துவிட்டு கல்லூரிக்கு கிளம்பிக் கொண்டு இருந்தான். கல்லூரியிலிருந்து பண்ணை வீடு மிகவும் பக்கம். அதனால் அமிர்தாவிற்கு அழைத்து காலை சாப்பாட்டை அக்னியிடம் கொடுத்து விடுமாறு சொல்லிவிட்டு சந்தோஷமாக கல்லூரிக்கு சென்றான். இங்கு அக்னி அவசர அவசரமாக குளித்துவிட்டு மிதமான அலங்காரத்தில் தயாராகி கொண்டிருந்தாள் கல்லூரிக்கு. காலையிலிருந்து அபிஷேக்கை எப்போது காண்போம் என்று இருந்தது அக்னிக்கு. கீழே பூஜை அறை வந்து அக்னி சாமி கும்பிட்டுவிட்டு தனது நெற்றியில் குங்குமமிட்டு தாலிக்கு குங்குமம் வைக்கும் போது குங்குமம் கை தவறி கீழே விழ பார்த்தது. அப்போது சரியாக லட்சுமி பிடித்து விட்டார். ஆனாலும் அந்த நிகழ்வில் அக்னி மிகவும் பயந்து விட்டாள். பின்னர் சக்கரவர்த்தி, அமிர்தா எல்லோரும் அவளை சமாதானப்படுத்தி சாப்பிட அழைத்தனர். ஆனால் அவளோ அபிஷேக் பார்ப்பதற்காக சீக்கிரம் கிளம்பினாள். அப்போது அவளை தடுத்த அமிர்தா அக்னியின் கைகளில் டிஃபன் பாக்ஸ் ஒன்றை திணித்தார். ஏன் என்ற ரீதியில் அக்னி அவரை பார்த்தாள். அமிர்தா, உங்கள் இருவருக்கும் சேர்த்து சாப்பாடு வைத்துள்ளேன், சாப்பிடுங்கள் என்று சிரித்த முகமாக வழி அனுப்பினார். அக்னி ஸ்கூட்டியில் தனது கல்லூரி நோக்கி வந்து கொண்டிருந்தாள். கல்லூரி வாயிலை அடையும் போது அவள் கண்டது அபிஷேக் ஒருவனை வெறி கொண்டு அடிப்பதையும் அவனுக்கு பின்புறம் ஒருவன் அபிஷேக்கை கத்தியால் குத்த வருவதையும் தான். அக்னி அபி என்று அழைத்து கொண்டு அவன் அருகில் ஓடினாள். சரியாக அபிஷேக்கை குத்த வரும்போது அக்னி இடையில் நின்றாள். சக்தி மற்றும் ராம் இருவரும் அக்னி என்று கத்தினார்கள். அக்னி கண்களை மெல்ல திறந்தாள். தனக்கு எதுவும் ஆகவில்லை என்பது உறுதி ஆனது. விழிகளை தாழ்த்தி பார்த்தாள். அப்போதுதான் தெரிந்தது தன்னை நோக்கி வந்த கத்தியை அபிஷேக்கின் கைகள் பிடித்திருந்தது. அபிஷேக்கின் கைகளில் ரத்தத்தை பார்த்ததும் அவள் அப்படியே மயங்கிவிட்டாள். அபிஷேக் அக்னியை இடைப்பிடித்து தன்னோடு இறுக்கிக் கொண்டான். சரியாக அப்போது காவலர்களும் உள்ளே நுழைந்தனர். அங்கிருந்த அனைவரையும் கைது செய்து ஜீப்பில் அடைத்தனர். அபிஷேக் அக்னியை பூ போல கைகளில் ஏந்தி கொண்டு தனது அறைக்கு சென்றான். அனைவரும் இவர்களை பார்த்து கொண்டு நின்றனர். சக்தி மற்றும் ராம் அபிஷேக்குடன் அவனது அறைக்கு சென்றனர். அபிஷேக் அக்னியை அங்கு உள்ள தனது ஓய்வுக்காக வைக்கப்பட்டுள்ள மெத்தையில் கிடத்தினான். அப்போதுதான் அபிஷேக் அவளை கவனித்தான். இன்று நெற்றியில் குங்குமம் இட்டு தாலியை வெளியில் எடுத்து போட்டிருந்தாள். தலையில் மல்லிகை மொட்டுக்கள் வைத்து மொத்தமாக திருமதி அபிஷேக் ஆகியிருந்தாள். அதை பார்க்க பார்க்க அபிஷேக்கின் மனம் துள்ளி குதித்தது. அவள் எப்போது வருவாள் என்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அப்போது அவனது கண்களில் யாரோ தொடுவது போல இருந்தது.
ராம் அபிஷேக்கின் காயப்பட்ட கைகளுக்கு மருந்து இட்டு கட்டி கொண்டிருந்தான். கண்களும் சிறிது கலங்கியிருந்தது. அபிஷேக், ராம், நீ என்னோடு கோபமாக இருந்தாய், மறந்து விட்டாயா என்று சிரித்து கொண்டே கேட்டான். ராம் அபிஷேக்கை கட்டியணைத்தபடி, எப்போதும் எனக்கு உங்கள் மீது கோபம் வராதண்ணா. இது எல்லாம் நாங்கள் போட்ட பிளான், உங்களையும் அக்னியையும் சேர்த்து வைப்பதற்கு. இதற்கு என்னை தயார்படுத்தியது அருண் மற்றும் அர்ஜுன் அண்ணா என்று அனைத்தையும் கூறினான். அபிஷேக் தனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் அனைவரையும் நினைத்து பெருமை கொண்டான். அவர்கள் தங்களுக்கானதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்திருக்கின்றனர் என்பது இப்போதான் அவனுக்கு புரிந்தது. சக்திக்கு இந்த விஷயம் இப்போதுதான் தெரிந்தது. அடப்பாவிங்களா, யாருமே என்னிடம் பிளான் சொல்லவே இல்லையே என்று கூறினாள். ராம், ஆமாம் மேடம், தான் அண்ணாவுக்கு வலது கையாக இருந்தீர்களே, எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று குறும்பாக சிரித்தான். சக்தி ஈ என்று அசட்டு சிரிப்பை சிரித்து வைத்தாள். ராம் மற்றும் சக்தி கோரசாக இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும் என்று கூறிவிட்டு வெளியேறிவிட்டனர். அரை மணி நேரம் கழித்து மெதுவாக கண்ணை திறந்தாள் அக்னி. எழுந்தவுடன் தன்னவன் முகத்தை தான் முதலில் பார்த்தாள். உடனே அவளுக்கு அபிஷேக்கின் கையில் காயம் ஏற்பட்டதுதான் ஞாபகம் வந்தது. அவசரமாக எழுந்து அமர்ந்து அபிஷேக்கின் கைகளை தன்புறம் திருப்பினாள். அபிஷேக் அவனுக்கு அவளது நெற்றியில் முத்தமிட்டு, எனக்கு எதுவும் ஆகவில்லை, நான் நன்றாக இருக்கிறேன் என்று கூறி அவளை அணைத்து கொண்டான். அக்னிக்கு அப்போதுதான் ஞாபகம் வந்தது எதற்காக சண்டை என்று. அதை அவனிடமே கேட்டாள். அபிஷேக் தான் கல்லூரிக்கு காலையில் வரும்போது நடந்ததை விவரிக்கத் தொடங்கினான். கல்லூரி வளாகத்தில் மினிஸ்டர் ஆட்கள் ரகளை செய்து கொண்டிருந்தனர். அப்போதுதான் அவன் அதற்கான காரணத்தை கல்லூரி முதல்வரிடம் கேட்டான். ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டை சிபாரிசில் வருபவர்களுக்கு கொடுக்கக்கூடாது என்று கூறியிருந்தான் அபிஷேக். அதற்காகத்தான் மினிஸ்டர் ஆட்கள் இன்று ரகளையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போதுதான் இவ்வளவு நிகழ்வு நடந்துவிட்டது என்று விளக்கினான். அபிஷேக் செய்த காரியம் அனைத்து ஏழை மாணவர்களும் பயனடையக்கூடியது என்று அறிந்ததும் தன் கணவனை நினைத்து பெருமைப்பட்டாள். அந்த சந்தோஷத்தில் அபிஷேக்கை கட்டியணைத்து கன்னத்தில் முத்தமிட்டாள். அதன்பின் வெட்கம் கொண்டு அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அவளை சகஜமாக்கும் பொருட்டு மெதுவாக அவளது காதில் பசிக்கிறது என்று கூறினான். அதை கேட்டதும் அப்போதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது அம்மா கொடுத்துவிட்ட டிப்பன் பாக்ஸ். அவசர அவசரமாக அதனை எடுத்து தன் அவனுக்கு ஊட்டிவிட்டாள். இரண்டு வாய் அவன் சாப்பிட்டதும் மூன்றாவது வாய் அவளது வாய்க்குள் திருப்பிவிட்டான். இவ்வாறு சந்தோஷமாக கழிந்தது அன்றைய நாள். மாலை கல்லூரி முடிந்ததும் அக்னியை அழைத்து கொண்டு தங்களது பண்ணை வீட்டிற்கு சென்றான் அபிஷேக். காரில் வரும் பொழுது தங்களது நண்பர்கள் செய்த செயல் அனைத்தையும் சொல்லிவிட்டான். அதை கேட்டதும் அவளுக்கு இப்படி ஒரு உறவு கிடைத்தால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும் என்று கர்வம் கொண்டாள் தங்களது உறவுகளின் மேல்.
ஐந்து நிமிடங்களிலேயே பண்ணை வீட்டை அடைந்திருந்தனர் இருவரும். அவர்கள் இருவருக்குமான மாலை உணவு தயாராக இருந்தது. மேசை மீது அதன் அருகிலேயே அவர்களுக்கான உடையும் இருந்தது. எதற்காக என்று யோசித்துவிட்டு அக்னியின் கன்னம் சிவந்து விட்டது. அபிஷேக் முகம் பார்க்காமல் அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு தனக்கான உடையுடன் கீழே இருந்த அறைக்கு சென்று விட்டாள். அபிஷேக் தன் மனைவியின் செயல்களை பார்த்து சிரித்துக்கொண்டே தங்களது அறைக்கு சென்றான். அங்கே அறை முழுவதும் பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அக்னி தனக்கான உடையை அணிந்து கொண்டு பூஜை அறைக்கு சென்று கடவுளிடம் ஆசி பெற்று தன் கணவனை காண மேலே சென்றாள். அக்னி அரைக்கதவை திறந்து உள்ளே நுழையும் போதே அபிஷேக் அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். தன்னவன் அணைப்பில் உருகிவிட்டாள். இரண்டு ஆண்டு கால தவ வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர் காதலர்கள். ஆறு மாதங்களுக்கு பிறகு அபிஷேக் அக்னியின் பின்னால் ஜூஸ் கிளாஸுடன் சுற்றி வந்தான். அவளோ அவனை முறைத்து கொண்டு தனது தோழி சக்தியின் கல்யாண வேலையில் பிஸியாக இருந்தாள். அப்போது அங்கு வந்த அருண் அவளை மறைத்து கையில் பால் கிளாஸை திணித்தான். அக்னி பொறுமை இழந்து ஒரு கையில் அபிஷேக்கையும் மறு கையில் அருணையும் இழுத்துக்கொண்டு தனது மாமாவிடம் சென்றாள். அக்னி, மாமா, இவங்க தொல்லையை என்னால் தாங்க முடியவில்லை. சக்கரவர்த்தி தன் மகன்களை திட்டுவது போல பேசிக்கொண்டே தனது மருமகளுக்கு சாப்பாடு முழுவதும் ஊட்டிவிட்டு விட்டார். அக்னி பாவம் போல் முகத்தை வைத்து கொண்டாள். அபிஷேக்கை பார்த்து, என்னால் முடியலடா உங்க அன்பு தொல்லைகள் என்று சிரித்தாள். அப்போது அங்கு வந்த அமிர்தா மற்றும் லட்சுமி, கர்ப்பமாக இருக்கும்போது நன்றாக சாப்பிட வேண்டும், அதனால்தான் அவர்கள் பார்த்து கொள்கிறார்கள். இன்னும் ஆறு மாதம்தான், அதன் பிறகு இந்த தொல்லை உனக்கு இருக்காது என்று கூறி அனைவரும் சிரித்தனர். தன் காதல் மனைவியை அணைத்து கொண்டு அர்ஜுன் அருகில் நின்றான் அபிஷேக். சக்தி மற்றும் அர்ஜுன் திருமணம் அழகாக நிறைவடைந்தது. உறவுகள் அழகாக அமைந்துவிட்டால் வாழ்க்கை வண்ணமயமாக இருக்கும் என்பது அபிஷேக் மற்றும் அக்னியின் வாழ்க்கையில் பிரதிபலித்தது.